பெஸ்ட்டு கன்சல்டிங் மட்டும் இல்லாமல் அதே இல்லாமல் ஒரு பத்து குரூப் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கன்சல்டன்ஸில் மட்டும்தான் வந்துட்டு இந்த ஃபார்மசி வேறு ஜாப்பு கிடச்சிது.
ஓகே.
ஸோ
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் வசந்தகுமார் சார்.
எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்க ஜெயங்கொண்டங்கிற பக்கத்தில் காசான்குடி கிராமத்துலேருந்து வரேன் சார்.
ஓகே சார். எந்த கண்ட்ரிக்கு போகிறீங்க?
சார், நான் இப்போ துபாய்க்கு போகிறேன் சார்.
என்ன ஒர்க்குக்கு போகிறீங்க?
நான் லைஃப் ஃபார்மசியில் ஃபார்மசி வேர் ஹவுஸ் போகிறேன் சார்.
ஓகே. உங்களோட வீசா, பாஸ்போர்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
சார், எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன் சார். எல்லாம் இந்த என் கையில் தான் சார் இருக்குது.
டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
எல்லாமே எனக்குள்ளே இருக்குது sir. எல்லாமே வாங்கிட்டேன் sir.
Okay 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 sir. Next வந்து நம்ம ஆஃபீஸை பற்றி உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அதை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்களேன்.
சார், நான் வந்துட்டு நிறைய ஆஃபீஸ்லாம் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ குரோம் நிறையா தேடிட்டு இருந்தேன்.
ம்.
அதில் கன்சல்டன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா, ஸோ அது இல்லாமல் எனக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நிறைய ஒரு ஒரு நல்ல ஜாபுக்கு ஏற்ற மாரி ஒரு நல்ல சேலரி ஏற்ற மாதிரிலாம் அதில் ஆஃபர் நிறையா போடலை.
ம்.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நான் பெஸ்ட்டு கன்சல்டன்சிக்குள்ளே வந்துட்டேன்.
ம். ஓகே.
அந்த இதை நான் என் ஃப்ரெண்டு யாரோ ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதை பார்த்து வந்து நான் ஒரு ஃபைவ் டேஸ் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா அப்போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருந்துச்சு. அப்புறம் கடைசியாக தான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபார்மசிக்காக அந்த ஜாப் கிடச்சிது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு.
ம். எங்களை ஆன்லைனில் சர்ச் பண்ணி அப்புறம் யாரோ ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நான் ஒரு ஒன் வீக்காக நான் எவ்வளோ எல்லாத்தையும் நான் பார்த்துட்டே இருந்தேன்.
ஓகே.
எல்லா ஆஃபரையும் நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மசிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் படித்தது ஃபார்மசி.
ம். ம்.
ஸோ டிஃபார்ம் படிச்சிருக்கேன்.
ஓகே.
நான் உங்கள் குரூப் மட்டும் இல்லாமல் நான் பெஸ்ட்டு கன்சல்டிங் மட்டும் இல்லாமல் அதே இல்லாமல் ஒரு பத்து குரூப் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கன்சல்டன்ஸில் மட்டும்தான் வந்துட்டு இந்த ஃபார்மசி, லைஃப் ஃபார்மசி அப்படிங்கிற ஃபார்மசி வேறு ஜாப்பு கிடச்சிது.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் நான் ட்ரை பண்ணவே இப்போ இதுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு ட்ரை பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன்.
ம்.
அழகாக சூப்பராக மூவ் பண்ணாங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க. இன்டர்வியூ பண்ணோம், எல்லாமே இம்மிடியேட்டாக எல்லா ப்ரெசன்ஸ் பண்ணாங்க. அதனால் அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படின்னு இப்போ நான் ஈஸியாக போகிறேன். இப்போது நான் இப்போது ரெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதை நான் முடிச்சு இது வரைக்குமே நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃபார்மசிக்குள்ளே ஃபாரினுக்காக எந்த ஜாப்பும் பார்த்ததே கிடையாது.
ஆ. ம்.
முதல் டைம் பார்த்தேன், ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணேன், ஃபஸ்ட் டைமே ஜாப் கிடச்சிருச்சு. இன்றைக்கி டிக்கெட் வாங்கிட்டேன். இப்போ அஞ்சாந்தேதி ஃப்ளைட் எனக்கு சென்னையில்.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Thank you sir. இப்போ வந்து உங்களுக்கு நடந்த ப்ராசஸை அப்படியே கேண்டிடேட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாபை நீங்கள் அக்செப்ட் பண்ண உங்களுக்கான ஜாபை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுலேருந்து அப்படியே சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து ஆ ஆ ஜாப் வந்துட்டு இவங்க நான் குரூப்பில் பார்த்து வந்தேன். இன்டர்வியூ டேட்டு சொன்னாங்க. இன்டர்வியூ வந்துட்டு எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து அட்டன் பண்ணேன். அது இல்லாமல் அப்புறம் வெளியில் கேரளாவில் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க.
ம். ம்.
ஸோ செகண்ட் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அந்த இன்டர்வியூக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லாங்குவேஜ்லாம் தெரியாது. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறதுக்கு அட்ரஸ் கண்டுபிடிக்க முடியாது, லாங்குவேஜ் தெரியாதனால வந்துட்டு எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க.
ம்.
ஏன்னா ஒரு நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காகவே ரெண்டு பேரும் கூட வந்தாங்க.
ம்.
வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இன்டர்வியூலாம் அங்கேயே அட்டன் பண்ணி பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆகிட்ட வித்தின் த்ரீ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆஃபர் லெட்டர் வந்துடுச்சு.
ம்.
so Offer letter வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் மட்டும் தான் பே பண்ணேன்.
Okay sir.
அவங்க அதிகமாகவும் கேட்கல, அவங்களாவே சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்போதைக்கு மேலே அதிகமாக பேமெண்ட் கட்ட வேணாம், சும்மா ஜஸ்ட் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் மட்டும் கட்டுங்க, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கட்டணும்னு சொன்னாங்க.
ம். ம். ஓகே.
அதேமாரி அடுத்த எம்ஓடி காப்பி வந்துடுச்சு. அந்த காப்பி வந்தப்போ கூட கொஞ்சம் பேமெண்ட்டு ஒரு பர்டிகுலர் பேமெண்ட் தான் பே பண்ணேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே இப்போ எனக்கு விசா வந்துடுச்சு. அந்த எம்ஓடி காப்பி வந்து இது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்துடுச்சு.
ஓ!
பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே முடிஞ்சிருச்சு.
Okay sir.
முடிஞ்சது. இப்போது ஃபுல் பேமெண்ட் இன்னைக்கு கட்டிட்டேன்.
ம்.
பெண்டிங் உள்ள பேமெண்ட் கட்டிட்டேன், முடிஞ்சிச்சு. இப்போ டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு ஹோல் விசா ப்ராசஸிங் டேஸ் வந்து எத்தனை நாள் சார் ஆனுச்சு?
எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே தான், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான்.
ம்.
அந்த ஒரு ரம்ஜான் பண்டிகை அப்படிங்கிற ஒரு இஷ்யூங்கனால வந்துட்டு ஒரு fifty days fifty five days வரும், அவ்வளோதான். அதே மேலே வராது.
ஓ! Okay sir, okay sir. உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு அப்ளை பண்ண விசா வந்து Abu Dhabi visa, stamping visa.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
அதுக்கப்புறமேலு ஸ்டாம்பிங் விசா இல்லாமல் ப்ராசஸ் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு துபாய் இ விசா வந்துச்சு.
ஆ இப்போ இ துபாய் விசா வந்திருக்கு.
ஓகே.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணி கரெக்டாக கிளியர் பண்ணி கொடுத்து கரெக்டாக ஓகே பண்ணோமா சார்?
நீங்கள் அது பண்ணதான் சார் இப்போ இன்றைக்கி வந்திருக்கு எனக்கு. நான் இது கேன்சல் நீங்கள் இது சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விசா வந்து மாறுறதுனால வந்துட்டு நிறைய பேமெண்ட்டு கேட்டிருப்பாங்க. நான் எனக்கு இது வரைக்கும் நான் ஒரு ஒன் கண்ட்ரி போயிட்டு வந்திருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
ம்.
ஸோ அதனால் அந்த மாரிலாம் இங்கே ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு இங்கே.
ம்.
இப்போ அந்த விசா மாறுறதுனால வந்துட்டு என்ன ஒரு டிலேனா என்னோடய சைடில் ஒரு எனக்கு ஒரு கஷ்டம்னா ஒரு டென் டேஸ் வெயிட் பண்ணிட்டேன். என்னோடய சைடில் எனக்காக ஒரு மைனஸ்னால் அது மட்டும்தான்.
ம்.
மற்றபடி எனக்காக இதில் ஒரு லாஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இப்போ நீ கையில் கொடுத்துட்டாங்க, நீ கொடுத்தோன்னே அஞ்சாந்தேதி உங்களுக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஜாலியாக போயிட்டு வாங்க சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீட்டிங் வச்சாங்க, இப்படிலாம் போங்க, அப்படிலாம் இருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் உங்களுக்கு என்னென்ன எங்கள் ஹெல்ப்லாம் தேவைப்படுதோ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், நீங்கள் வேறு யாரையும் காண்டாக்ட் பண்ண தேவையில்ல, யார் எந்த டச்சும் நீங்கள் தேவையில்ல உங்களுக்கு.
ம்.
இல்லை உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு சின்ன இஷ்யூவாக இருந்தாலும், ஒரு சேலரிலேயோ ஃபுட்டுலேயோ ஜாப்லேயோ எதுவாக இருந்தாலும், ஏ டு இசட் எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னோடய எங்கள் அண்ணனும் ஒரு அண்ணன் வந்துட்டு இந்த கன்சல்டன்சி மூலமாக போயிருக்காங்க.
Okay sir. ம்.
அவங்கள்ட்ட நான் கேட்டிருக்கேன். அவங்களுக்கு இந்த கன்சல்ட் வந்து ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன இஷ்யூலாம் வந்திருக்கு, அதை ஹெல்ப் பண்ணி ஃபாரினில் இருக்கும்போதே எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணி அந்த இஷ்யூவை கிளியர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இப்போ வந்திருக்கேன்.
ஓ!
எனக்கும் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நெகட்டிவாக எதுவும் பண்ணது கிடையாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ ஃபார்மசிக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ ஃபாஸ்டஸ்ட்டாக ஒரு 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 நல்ல சேலரிக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக விசா ப்ராசஸ் ஆகி டக்குன்னு டிக்கெட் புக் பண்ணி ஒரு பெரிய துபாயில் செகண்ட் பிளேஸில் தேர்ட் பிளேஸில் இருக்குது.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் வேணால் அந்த க்ரோமில் செக் கம்பெனிக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ ஈஸியாக ஜாப் கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு இது வரைக்கும் நான் நினச்சி பார்க்காத அதிசயம்னு பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டு கன்சல்டன்ட் நடக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நானா இப்போ எனக்கு அது மாதிரி வந்திருக்குல்ல. நான் ரெண்டு வருஷம், நான் டூ தௌசண்ட் டூவில் தான் முடித்தேன். இப்போ two Thousand five ஆயிடுச்சு, டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு.
Okay sir. Okay sir, okay sir. Sir, இந்த விசா வந்து நீங்கள் வாங்கினதுக்கு உங்களுக்கு எந்த எப்படி சார் இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சார் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சார்.
எவ்ரி திங் ப்ராசஸ்ஸு எல்லா இன்டர்வியூ எல்லாத்துலேயும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் எல்லாமே எப்படின்னா ஒரு ஒரு பயம் அப்படின்னு ஒரு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு.
ஆ
எப்படின்னா இப்போது இன்டர்வியூ இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அதே மாதிரி சொன்னாங்க. இன்டர்வியூ அது மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு இவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த இன்டர்வியூ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இந்த காப்பி மாதிரிலாம் சொல்லி கொடுக்கல, ஒரு நாலேஜ் வந்துட்டு ஒரு ட்ரைனிங் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு நாலேஜ் மாதிரி ட்ரைனிங் பண்ணாங்க, ஒரு கோச்சிங் கிளாஸ் மாதிரி கொடுத்தாங்க.
ஆ
எல்லாமே சிம்பிளாக முடித்தாங்க. அப்புறம் விசா ப்ராசஸிங் ஆகி இது இது ஆஃபர் லெட்டர் வந்து எம்ஓடி காப்பி வந்து விசா வந்து இன்றைக்கி டிக்கெட் வந்துட்டு இப்போ ஃப்ளைட்டுன்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்.
Okay sir.
ஆமாம் சார்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் சொன்ன ஒர்க்கு, நாங்கள் என்ன சேலரி சொன்னோமோ அதே டீட்டெயில் தானே இன்டர்வியூவில் சொன்னாங்க?
ம் ஆமாம், அதே சேலரி தான் சொன்னாங்க, அதே ஒர்க் தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே நான் கூகுள்லேயே நான் பார்த்துட்டேன். நான் அந்த அந்த கம் நான் போகிற கம்பெனியோட ஃபீட்பேக்கும் பார்த்துட்டேன்.
ம்
அங்கே ஒர்க்கர்ஸும் கான்டாக்டில் இருக்குது, இப்போ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கான்டாக்ட் நம்பரும் வாங்கிட்டேன்.
ம் ம்
ஸோ அந்த கம்பெனி பெருசு, அங்கே இங்கே என்ன சொன்னாங்களோ அதே தான் அங்கேயும் இருக்குது. ஸோ எனக்கு வந்துட்டு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது சார்.
ஓகே sir.
எனக்கு வந்துட்டு நீங்கள் சொன்னது மாதிரி தான் அங்கே இருக்குது. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே போயிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குது. அதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எந்த விஷயம் கிடையாது, நான் எதுக்கும் பயப்படலை.
Okay sir. Okay sir.
ஒரே ஒரு சின்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை விட்டு போகிறோம் டூ இயர்ஸ், அந்த ஒரு சின்ன மன கஷ்டம் மட்டும் தான் இருக்குது தவிர வேறு எந்த கஷ்டமும் எனக்கு இல்லை sir.
Don't worry sir. வெளிநாடுக்கு நிறைய பேர் போயிருக்காங்க, ஃபேமிலியை விட்டு நிறைய பேர் பெரிய பெரிய லெவலில் வந்திருக்காங்க.
ம் ம்
ஓகேங்களா? லாஸ்ட்டில் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை வந்து ரீச் பண்ணும்போது உங்களோட லைஃபோட ஸ்டேட்டஸ் வேறு லெவலில் இருக்கும்.
ஆ thank you sir.
ஓகேங்களா? ஓகேங்களா? ஆ okay sir.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பெஸ்ட் கன்சல்டன்ட்டோட ஃபாலோ அப்பு, அப்புறம் பெஸ்ட் கன்சல்டன்ட்டோட சிறப்பம்சம்னா என்ன சார்? அதை சொல்லுங்கள் சார்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா இம்மிடியேட்டாக முடியும் சார். யாரும் வெயிட் பண்ண வைக்க மாட்டாங்க சார்.
ஆ
இப்போ ஏதாவது ஒரு இப்போ ஒரு ஜாப் வருதுன்னா முடியும் முடியாது உடனே சொல்லுவாங்க.
ம்
இன்றைக்கி வரீங்கன்னா இன்றைக்கே சொல்லுவாங்க உங்களுக்கு ரிசல்ட்டு. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணது அப்புறம் ப்ராசஸ்ஸுங்கிறது வேறு. இப்போ இன்டர்வியூ டேட்டுன்னு வந்தீங்கன்னா நீங்கள் பாஸா ஃபெயிலா, நீங்கள் போக முடியுமா முடியாதா, எல்லாத்தையும் ஒன் டே அன்றைக்கி வரீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் முடிச்சிடுவாங்க.
ம்
இம்மிடியேட்டாக எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். ஸோ எந்த யாருமே எந்த கேண்டிடேட்டும் வெயிட் பண்ண வைக்க மாட்டாங்க. அவங்க நேரத்தை இவங்க வேஸ்ட்டு அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே சார். ம்
எல்லாத்தையும் சீக்கிரமாக பண்ணி முடிப்பாங்க. ரொம்ப ஜென்யூனாக பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக ஒரு அதிகப்படியான அமௌண்ட் வாங்காமல், இப்போ சில நான் ஒரு கண்ட்ரி போனப்போலாம் வந்துட்டு எனக்கு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ நான் இதுக்கெல்லாம் வந்தேன் தவிர ஒரு சி இவங்க சொன்ன பேமெண்ட் நான் எனக்கு ஸ்டார்டிங் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு ரூபா கூட எனக்கு கூட்டி எனக்கு ஸ்டார்டிங் வந்து இதான் உங்கள் ஏஜென்ட் ஃபீஸு, இவ்வளோ தான் உங்கள் ப்ராசஸுக்கு ஃபீஸுன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அந்த ஃபீஸ் வந்து இது வரைக்கும் என்கிட்ட வந்துட்டு ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா கேட்கவும் இல்லை, அவங்க கேட்கவும் இல்லை, அது கொடுக்கவும் இல்லை.
so எல்லாமே பிடிச்சிருக்கு சார் எனக்கு இந்த க பெஸ்ட்டு கன்சல்டன்சியில்.
Okay sir. Okay sir.
நான் இதில்
என்ன ப்ராசஸிங் ஃபீஸ் சொன்னோமோ அதை நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அது மட்டும் தான் பே பண்ணியிருக்கோம். அவங்க அவங்களும் யாரும் கேட்கல இது வரைக்கும்.
ம்
இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ டிக்கெட் புக் பண்ணாங்க.
ம்
டிக்கெட்டு ஒரு குறி பர்டிகுலர் அமௌண்ட் வாங்கினாங்க. இப்போ டிக்கெட் புக் பண்ணது அப்புறம் ஒரு ஒரு இப்போ three thousand four thousand return பண்ணிட்டாங்க, உங்கள் டிக்கெட் பேமெண்ட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ டிக்கெட் பேமெண்ட் போக இது வந்துட்டு உங்கள் உங்கள் பேலன்ஸ் சொல்லிட்டு அவங்க எனக்கு இப்போ ஃபோர் தௌசண்ட் எனக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க sir.
Okay sir, okay sir. ஏன்னா கேண்டிடேட்டோட ஒவ்வொரு ரூபாயும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது பெரிய விஷயம்.
ம் ம்
அதனால் கேண்டிடேட்டுக்கான என்ன ப்ராசஸிங், என்ன டிக்கெட் பேமெண்ட், அதை நீங்கள் எங்களுக்கான அந்த பேமெண்ட்டை நீங்கள் கொடுத்தாலே போதும்.
ம்
அதுவே எங்களுக்கு நீங்கள் பண்ணுற பெரிய ஹெல்ப்பு.
ம்
ஓகே சார். எங்கள் சைடில் இருந்து விசா ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடான விஷயத்தில் உங்களுக்கு நடந்திருக்குங்களா சார்? நாங்கள் விசா எல்லாமே ப்ராசஸ் பண்ணி கொடுத்தது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்களா?
ஆமாம் சார். எனக்கு என்னென்னா இப்போ மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னன்னு எனக்கு இப்போ அபுதாபி விசான்னு சொன்னாங்கல்ல, அந்த விசா அடித்து எனக்கு வந்து விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் கோட்டா இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு வந்து ரொம்ப சொன்னாங்க, எனக்கு விசா கிடைக்காத உங்களுக்கு நிறையா ஒரு எப்படி பார்த்தா த்ரீ மந்த்ஸ் மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் எங்கள் பெஸ்ட்டு கன்சல்டன்ஸும் சொன்னாங்க, உங்களை வந்துட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உனக்கு விசா நான் எப்படியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் தம்பி, நீங்கள் எதுவும் பண்ணி பயப்படாதீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸுக்குள்ளே டுவெண்ட்டி டேஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உனக்கு விசா நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னா நான் உங்கள் உங்களை வேறு ஜாப்புக்கு அனுப்புகிறோம், இல்லை நீங்கள் எங்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதேமாரி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் செவன்டீன் டேஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விசா எனக்கு வந்துருச்சு.
ஓகே.
அந்த விசா ம்
எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணி அதை திருப்பி ரெக்டிஃபை பண்ணி உங்களுக்கு எப்படி நாங்கள் சொன்னோமோ அதே மாதிரி கிளியர் பண்ணி கொடுத்தோமா சார்?
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக எதுலையுமே இஷ்யூ இல்லை. எல்லாமே நீங்கள் என்ன சொன்னீங்களோ அப்படிதான் நடந்தது எல்லா ப்ராசஸுமே.
சப்போர்ட்டிவாக இருந்தோமா நாங்கள்?
சப்போர்ட் பயங்கர சப்போர்ட்டிவ் சார். நீங்கள் கூட என் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த மெடிக்கல் போகிறதுக்கு கூட என்னோடய பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அவ்வளோ தூரம் எனக்காக வந்தீங்க சார். அங்கேருந்து இங்கே வந்து பைக்லேயே வந்தீங்க sir.
Okay sir, okay sir. Thank you so much sir. ஏன்னா கேண்டிடேட் தான் எங்களுக்கு எல்லாம்.
ம்
கேண்டிடேட்டோட ஒவ்வொரு அவங்க கேண்டிடேட் வந்து கரெக்டாக விசா வாங்கி கரெக்டாக போனாங்க. பெஸ்ட் கன்சல்டன்ட் மாதிரி லைசன்ஸ் ஹோல்டிங் ஏஜென்சி கிட்ட ப்ராசஸ் பண்ணி கரெக்டான வகையில் போனாங்கன்னா கேண்டிடேட்டோட ஒர்க் நல்லாயிருக்கும், அவங்களுக்கான லைஃப் நல்லாயிருக்கும், அவங்களோட ஃபேமிலி ஹாப்பியாக இருப்பாங்க.
ம் ம் ஆமாம் சார்.
மெயினாக ஏமாறாமல் போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேமெண்ட்டு கரெக்டாக கட்டி அப்ராட் ஜாபுக்கு ஏமாறாமல் போகிறோங்கும்போது கேண்டிடேட்டாக இருக்கட்டும், கேண்டிடேட்டோட ஃபேமிலி சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்
அதுதான் எங்களுக்கான பெரிய விஷயம்.
ம்
எங்களுக்கு உங்கள் சைட்லேருந்து எதிர்பார்க்குற ஒரு பெரிய விஷயம் அதுதான். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும், உங்களோட ஜாபு, உங்களோட அப்ராட் லைஃப் நல்லா இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம் சார். ஓகேங்களா? Okay sir. Next வந்து இந்த போகக்கூடிய இந்த டைமில் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்து டைம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த ஃபீட்பேக் வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir.
ம் Okay sir.
உங்களுக்கான அப்ராட் ஜாபு, உங்களோட அப்ராட் லைஃபு, உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், எவ்ரி திங் என்ன நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
ம் சார் கண்டிப்பாக சார். நான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ என்னோட என்னோடய பிரதர் கூட இங்கே தான் சார். என்னோடய பிரதர் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்காரு.
ம்
அவர் பாஸ்போர்ட் கிடச்சது அப்புறம் அவர் அப்ராடு போகிறதுக்காக நான் இந்த கன்சல்டன்சியில் மூலமாக தான் வருவேனே தவிர போக சொல்லுவேன், எந்த கன்சல்டன்சி போக மாட்டேன்.
ஓகே சார்.
திருச்சியில் இவ்வளோ இப்போ சென்னையில் எவ்வளோ இன்ஸ்டியூட் இருக்குது, எத்தனையோ இருக்குது. இப்போ திருச்சியில் ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு இவ்வளோ ஜென்யூனாக இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறாங்கன்னு முத முதல்ல இந்த மாதிரி ஒரு ஜென்யூனாக ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேனே தவிர வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அன் அன்பிலீவபிள், இப்படி நம்ப முடியாத ஒரு ஆஃபீஸு இங்கே இருக்குது சார். நானாக இப்போ அது இப்போ என்னன்னா எனக்கு கிடச்சதுனால நான் சொல்கிறேன். இப்போ நான் ஃபார்மசி இப்போ துபாய்க்காக வந்துட்டு இது ஒரு பெரிய கம்பெனி, ரெண்டு மூணு இன்டர்வியூ இருந்தாலும் அந்தளவுக்கு எனக்கு கோச்சிங் கொடுத்து ஈஸியாக பாஸ் ஆகி ஒரு இப்போ அருமையாக போகிறேன்னா எனக்கு இப்போது சேலரி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நல்ல சேலரி.
ஓ ஓகே. ம். ம்.
ஸோ ஜாப் எனக்கு கஷ்டமான ஜாப்லாம் கிடையாது.
ம். ம்.
நானாக விருப்பப்பட்டு நான் ஊருக்கு வந்தால் தான் அது வரையும் நான் எங்கள் லைஃப்பில் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பேன், five years Two years வரைக்கும்.
Okay sir.
அதேமாதிரி கேண்டிடேட் மற்ற யாராவது ஃபாரினுக்காக போகணும், வேறு எங்கேயாவது நீங்கள் ஃபாரினுக்கு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே எந்த ஏஜென்ட் மூலியமாக வேணாலும் போங்க. ஆனால் ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு பெஸ்ட்டு கன்சல்டன்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நான் பெஸ்ட்டு கன்சல்டன்ஸ் மட்டும்தான் நீங்கள் வரணும்னு சொல்லலை. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஜாப் உங்கள் ஜாப்புக்கு ஏற்ற அவைலபிள் இருக்கோ அங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், எல்லாத்துலையும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் பெஸ்ட்டு கன்சல்டன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மற்றதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போது உங்களுக்கு பெஸ்ட்டு கன்சல்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த பேர்லேயே இருக்குது, பெஸ்ட்டு கன்சல்டன்சி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்சி தான்.
Oh
நான் மட்டும் இல்லை, இதில் வந்துட்டு இந்த கன்சல்டன்சி மூலம் நிறைய பேர் போயிருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு பயனடைஞ்சிருக்காங்க.
okay sir.
அதனால் ரொம்ப இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் சார் நான் கேண்டிடேட்டுக்கு சொல்கிற ஒரு இது. ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு பிடிக்கலன்னா நீங்கள் அடுத்து போங்க. ஒரு டைம் இதே இருக்குது, பக்கத்தில் இருக்குது திருச்சி, சென்னை எங்கேயே இருக்குது, இதே இருக்குது திருச்சி. இது வந்து ஒரு போயிட்டு வரது பஸ் பேர் செலவோ உங்களுக்கு மற்ற எந்த டைம் செலவு பண்ணுறது எதுவுமே உங்களுக்கு பெருசாக இருக்காது, கஷ்டமாக இருக்காது. ஒரு நாள் அவ்வளோதான், சிம்பிளாக வந்துட்டு சிம்பிளாக போயிடலாம். ஆ sir,
Okay sir, okay sir. Thank you so much sir. போகக்கூடிய அந்த டைமில் எங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் வீடியோ கொடுத்ததுக்கு thank you, thank you so much sir.
okay sir, thank you so much.
உங்களோட லைஃப்பில் நீங்கள் போகக்கூடிய ஜாபு, உங்களோட சேல்ரி மென்மேலும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம் sir.
Okay sir, thank you sir, thank you sir.
Thank you sir. Thank you so much for this valuable feedback sir. Thank you.